ஆட்டு ஈரல் யார் சாப்பிடணும், கோழி ஈரல் யார் சாப்பிடணும் தெரியுமா? ஒவ்வொன்றிலும் வித்தியாசப்படும் சத்து. ஒரே மாதிரி சாப்பிடாதீங்க மக்களே. மனித உடலுக்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்கள் இயற்கையாக கிடைக்கும் இடங்களில் மாட்டிறைச்சி மற்றும் கோழி இறைச்சி முக்கியமான பங்கு வகிக்கின்றன. இதில் குறிப்பாக மட்டன் மற்றும் சிக்கன் ஈரல்கள் அதிக பரிசீலிக்கப்படுகின்றன. இரண்டும் சத்து நிறைந்தவை என்றாலும் உண்மையில் எது நம் உடலுக்கு நல்லது என்ற கேள்வி பலரது மனதிலும் எழும். பொதுவாக நூறு கிராம் மட்டன் ஈரல் மற்றும் சிக்கன் ஈரலில் உள்ள கலோரிகள் மற்றும் கொழுப்பு அளவுகள் பெரிய வித்தியாசமில்லை. இரண்டிலும் சுமார் நூற்று அறுபது முதல் நூற்று எழுபது கலோரி, இருபது முதல் இருபத்தி ஐந்து கிராம் வரை புரோட்டீனும் சுமார் ஐந்து கிராம் கொழுப்பும் உள்ளன. அதேபோல் இரண்டிலும் கொலஸ்ட்ரால் அளவு நானூறு முதல் ஐநூறு மில்லி கிராம் வரை இருக்கிறது. இதன் அடிப்படையில் இரண்டும் ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியவை என்பது உறுதி. ஆனால் உண்மையான வேறுபாடு விட்டமின் பி டுவெல் மற்றும் விட்டமின் ஏ அளவில் தெளிவாக தெரிய வருகிறது. விட்டமின் பி டுவெல் என்பது நரம்பியல் நலத்திற்கும் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கும் அவசியமானது. நூறு கிராம் மட்டன் ஈரலில் சுமார் எண்பத்தி ஐந்து மில்லி கிராம் பி டுவெல் இருப்பதாகவும் அதே அளவு சிக்கன் ஈரலில் வெறும் பதினாறு மில்லி கிராம் மட்டுமே இருப்பதாகவும் கூறுகிறார்கள். இதன் அடிப்படையில் மட்டன் ஈரல் பி டுவெல் விஷயத்தில் முன்னிலையில் இருக்கிறது. மாறாக விட்டமின் ஏ சத்தாக பார்த்தால் சிக்கன் ஈரல் வேறு எல்லைக்கே செல்லும். ஒரு நாளைக்கு ஒரு பெரியவருக்கு தேவைப்படும் ஐந்தாயிரம் யூனிட் விட்டமின் ஏயை விட நூறு கிராம் சிக்கன் ஈரலில் சுமார் பதினாறாயிரம் யூனிட் வரை உள்ளது. அதே அளவு மட்டன் ஈரலில் ஆறாயிரம் யூனிட் மட்டுமே காணப்படுகிறது. இது சிக்கன் ஈரலில் விட்டமின் ஏ அளவு சுமார் மூன்று மடங்கு அதிகம் என்பதையே காட்டுகிறது. இங்கே மிக முக்கியமான புள்ளி என்னவென்றால் விட்டமின் ஏ சத்தை மிக அளவில் உட்கொள்வது நல்லதல்ல. அது உடலில் சேமிக்கப்படக்கூடியது என்பதால் அதிகப்படியான சேர்ப்பு மூளை பாதிப்புகள், கல்லீரல் செயல் இழப்பு, தலைவலி, குமட்டல், தோல் வாடல், விழிப்பிழை பிரச்சனை உள்ளிட்ட ஹைப்பர் விட்டமினோசிஸ் ஏ எனப்படும் மருத்துவ நிலைக்கு வழிவகுக்கும் அபாயம் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எவ்வளவு ஈரலை உணவில் சேர்க்கலாம் என்ற கேள்விக்கு தோன்றும் பதில் முக்கியமானது. பெரியவர்கள் வாரத்திற்கு நூறு முதல் இருநூறு கிராம் வரை மட்டன் அல்லது சிக்கன் ஈரலை மட்டும் சாப்பிடலாம். அதிலும் மிதமாக எடுத்துக்கொள்வதே சிறந்தது. குழந்தைகளுக்கு சுமார் ஐம்பது கிராம் மட்டுமே வாரத்தில் ஒரு முறை கொடுக்கலாம். அவர்களின் உடல்நிலையை பொறுத்து அதை மாற்றலாம். கர்ப்பிணிகள் குறிப்பாக முதல் மூன்று மாதங்களில் சிக்கன் ஈரலை தவிர்த்து ஐம்பது கிராம் மட்டன் ஈரலை மட்டும் வாரம் ஒரு முறை எடுத்துக்கொள்வது பாதுகாப்பானதாக இருக்கும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். காரணம், சிக்கன் ஈரலில் அதிக அளவிலான விட்டமின் ஏ இருப்பதால் அது பிணைப்பை வளர்ச்சிக்கும் கல்லீரல் செயல்பாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதே. இதிலிருந்து தெளிவாக தெரிவது, இரண்டும் சத்து நிறைந்த உணவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் உடல்நிலையை கருத்தில் கொண்டு மருத்துவ நிபுணரின் ஆலோசனையுடன் மட்டுமே ஈரலை உணவில் சேர்க்க வேண்டும் என்பதே. நம் ஆரோக்கியத்தின் பேரில் சுவை முதன்மையல்ல, அறிவுதான் முக்கியம் என்பதை உணர்ந்து உணவை கட்டுப்படுத்த வேண்டும்.